இங்கே பாருங்கள், வந்தாச்சு K L tower Malaysia. இங்கே பக்கத்துலேயே ஒரு டிஸ்பிளே ஓடிட்டுருக்கு. நைட்டில் வந்தால் நல்லாயிருக்கும் போல இருக்கா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். K L tower entrance வந்துட்டோம். ஃபஸ்ட்டே வந்தோம் அஞ்சு மணிக்கு. அப்போ இங்கே இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, நைட்டில் வந்தீங்கன்னா தாங்க பார்த்தா நல்லாயிருக்கும், மேலே இருந்து. பகலில் டே டைமோட நைட் தான் நல்லாயிருக்கும் நாங்கள். அதனால் நான் ரிட்டன் போயிட்டு மறுபடியும் இப்போ வந்திருக்கேன். மணி ஏழே கால் ஏழரை ஆயிடுச்சு. ஷட்டில் பஸ்க்கோசரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் என்ட்ரன்ஸில். உள்ளே போகிறதுக்கு ஃப்ரீ பஸ்ஸே இருக்குது இங்கே. உள்ளே வரைக்கும் போயிடலாம். போயிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு பேசுகிறேன் நான். அப்படியே ஒரு ரவுண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆ வந்துடுச்சு பஸ்ஸு. வந்துட்டாங்க என்ட்ரன்ஸ்க்கு. K L tower entrance வந்துட்டோம். அப்படியே மேலே போகணும். ஏ இவ்வளோ லைன் நிற்கிது. நம்ம ஆன்லைன் புக் பண்ணியிருக்காங்க. அது வந்து இங்கே காமிச்சு டிக்கெட் கொடுப்பாங்க. டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே அந்த க்யூவில் நின்று உள்ளே போக வேண்டியது தான். டிக்கெட் வாங்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. Okay, thank you madam.
Just a moment. I have three places, so please going to the tower walk first, and then sky deck and the skywalk.
Okay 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 ma'am.
Let's you go to the observation, alright?
Okay ma'am.
You can proceed now, sir.
Okay ma'am. This is only one ticket.
Yes, sir. Alright, thank you, sir.
Okay, thank you. Security check பண்ணி தான் அனுப்புகிறாங்க. செக்யூரிட்டி செக் ஆகி பேக் வந்துருச்சு. வெயிட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு டவர் வாக் போக சொல்லியிருக்காங்க. Tower walk first.
Tower walk first. Okay, come.
Okay,
Ni tower walk eh.
Piau juga Haji ni.
tower walk போகிறாங்க மேலே. ஃபஸ்ட்டு அவ்வளோ ரஷ்ஷு நின்றுட்டு இருந்தது, இப்போ யாருமே இல்லை. டைம் ஆகிடுச்சு. டவர் வாக்ஸ் க்ளீனிங் ஒர்க் நடக்கிறனால நம்மளை ஸ்கை டெக்கு ஃபஸ்ட்டு போக சொல்கிறாங்க. போயிட்டு வந்துட்டு அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது வந்து பாருங்கள் டவர் வாக்குன்ட்டாங்க. கேஎல் டவரோட மேல் லெவலுக்கு வந்துட்டாங்க. லிஃப்ட்டில் வந்து இறங்கி இப்போ தான் அப்படியே ஸ்கை டெக்குக்கு போய் பா பார்க்க போகிறோம். ஸ்கை டெக் வந்துட்டாங்க மேலே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர் பிரம்மாண்டம். ட்வின் டவர்ஸ் ஃபுல் லைட்டிங்கோடு தெரியுது. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக லைட்டிங்ஸ் தான் எல்லாம். கேஎல் ஃபுல்லும் தெரியுது. இந்த பக்கம் மெர்டேக்கா ஒன் எயிட்டீன் பில்டிங். இந்த டவரோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைட் வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டி மீட்டர்ஸுங்க. அதாவது ஒரு ஆயிரத்தி நானூறு அடி கிட்டத்தட்ட வரும். நம்ம இருக்க அப்சர்வேட்ரி இந்த ஸ்கை டெக் ஹைட் வந்து டூ செவன்ட்டி சிக்ஸ் மீட்டர்ஸ். அதாவது தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் அடியில் இருக்கிறோம் நம்ம இப்போ. இந்த ஹைட்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம் இங்கே ஃபுல்லுமே.
இப்போ அடுத்து நம்ம இந்த பாக்ஸ்குள்ளே போக போகிறோம், கிளாஸ் பாக்ஸ்குள்ளே. அதில் போய் தனியாகவே ஸ்கை பாக்ஸ் இதுதான். கீழேயும் கிளாஸ் இருக்கும், ஃபுல்லும் கிளாஸ். அதில் போய் நின்று பார்க்கணும் சுற்றியும். கோ பாருங்கள், கண்ணாடி மேலே நடக்கிறோம் அப்படியே கீழே. பார்த்தீங்களா? கீழே பயங்கரமாக இருக்குங்க. ஐயோ செமையாக இருக்குது. கிளாஸ் பாக்ஸ்குள்ளே அப்படியே நடக்கிறோம் பாருங்கள். தனியாக இருக்குது. அந்த டவருக்கு வெளியில் இருக்கிறோம் நம்ம. இந்த பாக்ஸ் தனியாக வெளியே நீட்டிகிட்டு இருக்குது. டவருக்கு வெளியில் இருக்கிறோம். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டவர் வெளியில் இருந்து கீழே பார்க்க முடியல. கீழே பார்த்தா பயங்கரமாக இருக்குது. ஓகே, கிளம்பலாங்க. நிறைய க்யூ நிற்கிது. ஃபாக் அப்படியே நிறைய மூவ் ஆகுதுங்க. ஒரே ஃபாகியாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? அப்படியே மூமெண்ட் தெரியுது. நல்லா குளிருது, நல்லா காற்று நல்லா அடிக்குது, செம காற்று. மக்களே எப்படிங்க இருக்கு? எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கா பார்க்க பார்க்க. எனக்கெல்லாம் இங்கே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லா தான் இருக்கணும், பார்க்கலாம். வீடியோ ரிசல்ட்ஸ்லாம் எப்படின்னு பெரிய ஸ்க்ரீனில் போட்டு பார்த்தா தான் தெரியும். ஸ்கை பாக்ஸ் போகிற இடத்துலேயே வாக்கிங் டூர் போயிட்டுருக்கோம் நம்ம பாட்டுக்கு. அந்த சைட்லாம் லைட்டிங்ஸே இல்லை, அவுட்ரு போல் இருக்குது. இல்லை இந்த சைடு தான் மெயின். இதுலேருந்து இந்த பக்கம் நம்மளும் எடுத்துக்கிட்டே தாங்க இருக்கோம். எவ்வளோ வீடியோஸ் எடுத்தாச்சு, இதோட போய்கிட்டே தான் இருக்குது. அந்த ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது தெரியுதுங்களா? நம்ம நேற்று போன இடங்க, அந்த வழியாக தான் போனோம். சென்டர் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள், அந்த ரோட்டில் எவ்வளோ டிராஃபிக் கார்ஸ், எவ்வளோ வண்டி வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். அதே இந்த ரோடு லெஃப்ட் சைடில் போகிறது ஒன்றுமே இல்லை, வர்றது மட்டும் எவ்வளோ வண்டி எல்லாம் பேக் ஜாம் பேக்கடாக வருது பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோஸ் எடுத்தால் பாருங்கள், இங்கே ஒரு பில்டிங் பார்க்கல, கிரேட் கிரேட் என்னமோ போட்டிருக்கு, தெரியல எழுத்து. ரெட்டு ப்ளூ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
லைட்டு லைட்டிங்ஸ் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பில்டிங்கில் ஃப்ரண்ட்டில். ஸ்கை பாக்ஸ் ஒன்றுக்கு அடுத்தது நம்ம போக போகிறோங்க. உள்ள ஃபுல்லாக கிளாஸ் பாக்ஸ், அதில் நின்று அப்படியே அந்த ட்வின் டவர்ஸை பார்க்கலாம் பக்கமாக. உள்ள பாக்ஸில் என்ட்ரா வராங்க. அப்படியே பாருங்கள், கீழே மழை தூர்னால எல்லாம் தண்ணியாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. பா அந்த இதோட இது நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது. அப்படியே காமிச்சிட்றேன் உங்களுக்கு. ரோட்டில் பாருங்கள் எவ்வளோ கார்ஸ் நிற்கிது, எவ்வளோ கார் டிராஃபிக்காக இருக்குது எல்லாம். கே கேஎல் டவர்லேருந்து வந்தாச்சுங்க கீழே. கீழே வந்ததுக்கப்புறம் இங்கே இங்கே ஏதோ கார்டன் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஓப்பன் ஏரியா, அப்படியே சுற்றி பார்க்கலாம். இங்கேருந்து கேஎல் டவரை பார்க்கலாங்க. கீழேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக லைட்டிங், ஃபுல் லைட்டிங் போட்டிருக்காங்க எல்லாம். சூப்பராக இருக்குது லைட்டிங்ஸ்லாம். மேலே பார்த்தீங்களா, நம்ம போன இடம் இதுதான். இப்போ பாருங்கள் நம்ம எங்கே இருக்கோம். Central market since eighteen eighty eight. ரொம்ப பழமையான மார்க்கெட்டுங்க இது. எயிட்டீன் எயிட்டி எயிட்லேருந்து இருக்குது சென்ட்ரல் மார்க்கெட். உள்ளே போகலாம் அப்படியே. இது ஒரு பழமையான மார்க்கெட்டுங்க. அதே எல்லாம் ரெனோவேட் பண்ணிட்டாங்க அப்படியே. மலேசியா எல்லாமே ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி தாங்க உள்ள மார்க்கெட். உள்ள எல்லாம் ஃபுட்டு எல்லாமே இருக்குது இங்கே ஃபுல்லாக. கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இது கிறிஸ்மஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ், கிறிஸ்மஸ் ட்ரீஸ்.
மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியுது ரூஃபு, பழைய பில்டிங் இதெல்லாம் எப்போ பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே ரெனோவேட் அப்பப்போ பண்ணிகிட்டு இருப்பாங்க போல இருக்கு. இது எல்லாமே பழைய பில்டிங். அங்கே பாருங்கள், அந்த விண்டோஸ்லாம் எப்படி இருக்குது மேலே, எல்லாமே ஓல்டு ஸ்டைலு. இது வந்து கஸ்தூரி வாக்கு, ஏதோ ஒரு ஃபேமஸான இடம் போல இருக்குது. பார்க்கலாம் உள்ளே அப்படியே வாக் பண்ணி உள்ளே போகிறது போல இருக்குது. Only walking allowed. Market மாதிரி தான் இருக்குது இதுவும். அப்படியே சென்ட்ரல் மார்க்கெட்டுக்கு ஒட்டி இருக்குது. இதுவும் ஒரு ஷாப்பிங் ஏரியா தாங்க. ஆ ரெண்டு பக்கம் ஃபுட்டு, கிஃப்ட்ஸு இந்த மாதிரி ஐட்டம் தான். பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு வேளை நைட்டில் தான் நல்லா இருக்கும் போல இருக்கெல்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா நம்மளோட ஃபேவரேட் ஹோட்டல் காரைக்குடி செட்டிநாடு ஹோட்டலில் இருக்கோம். ரெஸ்டாரண்ட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கு வித் ஆம்லேட். சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு என்னான்ட்டு, வந்தவொடனே காமிக்கிறேன். Biryani, chicken biryani sixteen, mutton biryani twenty one, இந்த மாதிரி ரேட்டு தாங்க எல்லாம். எல்லாம் நார்மலாக தான் இருக்குது ஓரளவுக்கு. மட்டன் பிரியாணி டுவெண்ட்டி ஒன்னா கிட்டத்தட்ட ஒரு three sixty three seventy rupees வரும். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இங்கே ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸ், கிராப், காடை எல்லாமே இருக்குது. ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் பாருங்கள், நல்லா இருக்குது. Chicken sixty five biryani and lemon tea omelette கொண்டு வருவாங்க இன்னும். சாப்பிட்டு சொல்கிறாங்க. அப்படியே பாருங்க, பிரியாணி, கிரேவி, முட்டை, குவான்டிட்டி நல்லா ஃபுல்லாகவே இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிரேவி இவ்வளோ தாங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆம்லேட்டும் வந்துருச்சு. பிரியாணி நல்லா இருக்குங்க, பரவாயில்ல, நல்லா இருக்குது பிரியாணி. இங்கே இந்த லெமன் டீ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏற்கனவே குடித்தனால தான், டேஸ்ட் பிடிச்சனால தான் இன்றைக்கியும் அதையே சொல்லிட்டேன். நல்லா இருக்குது டீ, டேஸ்ட்டே அருமையாக இருக்குது. எல்லா ஐட்டமும் நல்லா இருந்ததுங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. பில்லு வந்துருச்சுங்க. மொத்தம் twenty three eighty five ringgits, twenty four ringgits. கணக்கு போட்டிங்கன்னா என்ன ஒரு ஃபோர் தேர்ட்டி சம்திங் வருங்க. அவ்வளோதான். இங்கே வந்து அந்த அளவுக்கு கூட இல்லைன்னா எப்படிங்க? சரி, ஓகே, நம்ம அப்படியே கொடு கொடுத்துட்டு கிளம்பலாம், அமௌண்ட் கொடுத்துட்டு. சரிங்களா?
இங்கே பார்த்தீங்களா பழைய காலத்து ஹோட்டலுங்க இது. ஹோட்டல் நைன்டீன் ஃபிஃப்டீன் இயர் நேம்லேயே இருக்குது. அப்படியே off on off off bus வந்துருச்சு. இதில் ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க மேலே. இந்த பஸ் பார்த்திங்கன்னா எல்லா முதல்ல நம்ம சொன்ன மாதிரி எல்லா டூரிஸ்ட் பிளேசஸ்க்கும் போவோம். அங்கங்கே இறங்கி இறங்கி போகலாம். நிறைய பேர் போகிறாங்க இதில், பரவாயில்ல. திருமண பக்கம்லாம் இந்த கேஎல் டவரும் பெட்ரோனாஸ் டவரும் சந்தில் தெரியுதுங்க. இங்கே பாருங்கள், அந்த கேப்பில் கேஎல் டவர் அப்படியே தெரியுது. இங்கே பார்த்தீங்களா ஒரு ஹோட்டல், ஹாலிடே இன் எக்ஸ்பிரஸ், பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போல் இருக்குது. இது இன்னொரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்க, மன்ஹாட்டன். செம ஹைட்டாக இருக்குது பில்டிங்கு.
சிக்ஸ் நம்பர் சிக்ஸ்னு போட்டிருக்கு அந்த பில்டிங்கில். அது பசிபிக் ரீஜென்சி. இந்த பக்கம் இப்படியே திரும்பினா A M bank, Malaysia's bank. Hotel Indigo பார்த்தீங்களா? எல்லாமே செம பில்டிங்க இங்கே இருக்கிறதெல்லாம். இந்த பில்டிங்கை பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்குது. Alliance bank, Alliance bank building, Alliance bank.
பெரிய பெரிய பில்டிங் இந்த பக்கம் எல்லாமே நல்லா கழுத்தே வலிக்கும் போல இருக்குது. இங்கே யூஓபி, இதுவுமே பேங்க்கு தான் நினைக்கிறேன். நான் ஜுவல்லர்ஸ். இப்போ பார்த்தீங்களா எப்படி பண்ணுறாங்க, ஃபுல்லாக சுற்றி கேட்டு கேட் வச்சுருக்குது. கேட் வழியாக உள்ளே இருந்து தான் காமிப்பாங்க, அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. உள்ளெல்லாம் நுழைய முடியாது. அப்படி உள்ளேருந்து தான் சேல்ஸ் கேர்ள்ஸ் சேல்ஸ்மேன் பார்த்துட்ருக்காங்க. வெளியில் பார்க்குறவங்க வெளியிலேருந்து தான் பார்க்க முடியும். ஃபுல்லாக எல்லாம் க்ளோத்ஸ் மார்க்கெட் தாங்க, டெக்ஸ்டைல் மார்க்கெட் தான். ரெண்டு பக்கமும் ஷாப்பிங் தான், road shopping, road side shopping. ஃபுல்லாக textiles, garments, readymades, food food எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக அதே தான். ரெண்டு பில்டிங்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபுல்லாக டெக்ஸ்டைல்ஸ் தான். இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓல்டான ஏரியாஸ். இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து ஃபேமஸான இடம் இந்த இந்த ஸ்ட்ரீட்ஸ்லாம். மினர்வா புக் ஸ்டோர்ஸ், அது எப்படி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? மலேசியன் லாங்குவேஜ் புஸ்தகா மினர்வா. புஸ்தகம் நம்ம தமிழில் சொல்கிறது புஸ்தகம்னு சொல்லுவோம், இவன் புஸ்தகா. இதை பார்த்தீங்களா, பவாகம் கொலீசியம். இது ஒரு பழைய காலத்து தியேட்டர்னு நினைக்கிறேன், சினிமா தியேட்டர். இப்போ ஆனால் லோட்டஸ் ஃபைவ் ஸ்டார் சினிமாஸ் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க போல இருக்குது. அந்த காலத்து தேட்டர் போல இருக்குது, பார்த்தாவே தெரியுது. இப்போ எல்லாம் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி மாற்றி வச்சுருக்காங்க. Now showing Salaar, Annapoorani. அன்னபூர்ணியும் தமிழ் படமும் ஷ சலார் தெலுங்கா தெலுங்கு படமும் ஓடிட்டுருக்கு. இப்போ நேமே சேஞ்ச் ஆகிடுச்சு, எல்எஃப்எஸ் கொலிசியம் சினிமாஸ். அங்கே ஒரு பில்டிங் வேலையாகிட்டு பாருங்க, கீழே உள்ள மாதிரியே பில்டிங் சாய்வா வேலையாகுது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்களா, உட்காரத்துக்கு பிளாட்ஃபார்மில் வரிசையாக போட்டிருக்காங்க, ஃப்ரீயாக உட்காந்துருக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அந்த காலத்து போஸ்ட் பாக்ஸ் மாதிரி, போஸ்ட் பாக்ஸ் ஸ்டைலில் டஸ்ட்பின் வரிசையாக உக்காந்துக்கலாம். இது பார்த்தாவே தெரியுதுங்களா இந்த பில்டிங்லாம் அந்த காலத்து British building, British period building மாதிரி இருக்குல்ல மாடல் எல்லாமே. அப்போ அந்த பழைய காலத்து பில்டிங் தான் இதெல்லாம்.
நம்ம மவுண்ட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா இருக்கும் அந்த காலத்தில். இப்போல்லாம் கிடையாதுங்க. அதே டைப் தான் இங்கேயும். இது எல்லாமே ஓல்டு பில்டிங்ஸ் தான். இந்த மாதிரி ஓல்டு பில்டிங்ஸை பார்த்துட்டு இப்படியே திரும்பினீங்கன்னா இப்போ எல்லாம் லேட்டஸ்ட் இப்போ கட்டுறது. நம்ம மாற்றி நடந்து வரோம். இது சைக்கிள் லேன். நடக்கிறவங்க பிளாட்ஃபார்மில் அந்த பக்கம் போகணும், கிராஸ் பண்ணிடலாம். இங்கே வரைஞ்சிருக்காங்க சைக்கிள். சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கு மட்டும் தனி லேன் இது.